ரா. வெங்கடசாமி அவர்கள் எழுதிய கட்டுரை காஞ்சி மகானின் கருணை உள்ளம் புத்தகத்திலிருந்து. காஞ்சி மடத்தில் வரிசையாக பக்தர்கள் மகானை தரிசித்தபடி போய்க் கொண்டிருக்கிறார்கள். இப்போது வயதான தம்பதியர் முறை. மகான் அவரை ஏறிட்டு பார்க்கிறார். முதியவர் அதற்காகவே காத்து கொண்டிருந்தவர் போல மகானிடம் தன் எண்ணங்களை சொல்கிறார். நான் சர்வீஸிலிருந்து ரிட்டையர் ஆகிவிட்டேன். வாரிசுகள் யாரும் இல்லை. மடத்தில் ஊழியம் செய்யலாம் என்று வந்திருக்கிறோம். மகான் அருள்பாவிக்க வேண்டும். பேச்சிலிருந்த உருக்கம், குழைவு எல்லாவற்றையும் மகான் கவனிக்கிறார். அருகில் வயதான மனைவி. வாழறதுக்கு உனக்கு ஏதும் பிடிப்பில்லைன்னு தானே கவலைப்படுறே? ஆமாம். ஏதாவது ஒரு காரியம் கொடுத்தா செய்வியா? கட்டளையிட்டா நிறைவேற்ற நான் தயாரா இருக்கேன் என்றார் அந்த பெரியவர். அவரை அப்படியே நிறுத்திவிட்டு அடுத்து வந்த பக்தரை கவனிக்கிறார். அவர்களும் வயதானவர்கள்தான். அருகில் ஓர் இளம் பெண். பெண்ணின் தந்தை மகானிடம் சொல்கிறார், இது எனக்கு ஒரே பெண். இவளுக்கு கல்யாணம் செய்வதாக முடிவு பண்ணியிருக்கோம். பெரியவா ஆசிர்வாதம் செய்யணும். கையை உயர்த்தி அப்பெண்ணை ஆசிர்வதிக்கிறார். பிடிப்பு வேண்டிய பெரியவர் இதை பார்த்து கொண்டே இருக்கிறார். மகான் லேசாக அவரை நோக்கி புன்னகை செய்தவாறு, பிடிப்பு வேணும்னு கேட்டியே, தோ இந்த பெண்ணுக்கு நீ சிறப்பா கல்யாணம் செய்து வை. செஞ்சுடுறேன் செஞ்சுடுறேன் என்றார் அவர், கீழே விழுந்து மகானை வணங்கியவாறு. அதற்குள் மடத்து ஊழியர் ஒருவரிடம் ஏதோ சொல்லி அனுப்புகிறார். வணங்கியவர் எழுந்தபோது மகான் அவரிடம் இரட்டை விரலை காட்டிவிட்டு அவரது துணைவியாரை பார்க்கிறார். அவரும் புரிந்து கொண்டார். அதற்குள் மடத்து ஊழியர் மகானிடம் ஒரு விஷயத்தை சொல்லி அப்பால் நகருகிறார். மகானின் முகத்தில் இப்போது லேசான மாறுதல். உன் மூத்த தாரத்துக்கு ஒரு பெண் குழந்தை இருந்ததே, அது என்னாச்சு? அது மகானுக்கு எப்படி தெரியும்? கலங்கி போனார் அந்த பெரியவர். இவ சித்தியா வந்ததும் அந்த பெண்ணை படாத பாடுபடுத்த அது சின்ன வயசுலேயே வீட்டை விட்டு போயிட்டா. நானும் தேடாத இடமில்லை. போனவ போனவதான். பிடிப்பு வேணும்னு சொன்னேல்ல, இதோ இந்த பெண்தான் உன் காணாமற் போன மக. இவளை அழிச்சுண்டு போய் நல்லபடியா கல்யாணம் செய்துவை என்றார் பெரியவா அவர்கள். பெரியவா இதை சொல்ல கேட்ட அத்தம்பதியர் கீழே விழுந்து ஆனந்த கண்ணீர் விட்டபடியே வணங்கி எழுந்தனர். பெண்ணை வளர்த்த பெற்றோரிடம் கேட்டு தெரிந்து கொண்ட பின் தான் மகான் இதை உறுதிப்படுத்தினார்.
பல வருடங்களுக்கு முன்பு ரயில்வே ஸ்டேஷனில் இந்த பெண் அழுது கொண்டு நின்றதாகவும் அதை கண்டு இவர்கள் திகைத்து போய் அவளை அழைத்து கொண்டு தங்கள் ஊருக்கு போய் வளர்த்து வந்ததாகவும் சொன்னார்கள். இதை மகான் மடத்து ஊழியர் வழியாக முதலில் தெரிந்து கொண்டார். காணாமற் போன பெண் கிடைத்தால் யாருக்குத்தான் மகிழ்ச்சி இருக்காது? எத்தனையோ வருடங்களுக்கு முன்பு காணாமற் போன தனது மகள் திரும்பவும் தன்னிடமே வந்து சேர்ந்தது மகானின் அருளால்தான் என்பது அந்த பெரியவருக்கு நன்றாக தெரிந்தது. ஏதோ சினிமா நிகழ்ச்சி போல் தோன்றினாலும் மடத்தில் நடந்ததை தன் கண்ணால் பார்த்து காதால் கேட்ட டிராவல்ஸ் கம்பெனி அதிபர் இன்னமும் உயிரோடு தான் இருக்கிறார். தெய்வத்தின் மானிட உருவில் நடமாடிய அந்த மகான் தன்னை அண்டி வேண்டி நின்றவர்களுக்கு உதவாமல் போனதே இல்லை. அதற்கு இதுவே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. பெற்றோர்களும் வளர்த்தவர்களும் ஒருங்கே ஆனந்தப்பட்ட நிகழ்ச்சி இது. மகானிடம் வேண்டியவருக்கும் பிடிப்பும் கிடைத்துவிட்டது.